ஹாய் மாத்திரைகளை நமஸ்காரா வெல்கம் பேக் டு மை சேனல் இனியானு ஆனால் நம்ம ஊருடு திக்கு நல்லாம்பு தான் மசாலா கஜிப்பு எஞ்ச மல் பூன்னு பண்ணுறது துவச்சப்பாவே நெக்கியான்னு கொஞ்சம் மிக்சி ஜாருக்கு ரெண்டு காய் மூஞ்சி ரெண்டு டொமேட்டோ கொஞ்சம் ஏழு எடுத்து எண்மா கோடம்பி அர்த்த இன்ச்சி ஷூண்டி ஏழு எடுத்து எண்மை வெள்ளுள்ளி ஆஜி பேடகி மூச்சி கொஞ்சம் சமைச்சா கொத்தம்பரி கால் சமைச்ச தாத்த ஜீரிக்கை பாடு இன்னைக்கு கொஞ்சம் நீர் பார்த்து சண்ணா பேஸ்ட் மலுத்தணுவேன் கொஞ்சம் பானலைக்கு எண்ணெய் பாடுனுவேன் எண்ணெய் காய் புக்கா இடி கரம் மசாலா பாடணுவேன் இன்னைக்கு சண்ணா கட் மலு திருத்தினேன் ரெண்டு நீருள்ளி நீருள்ளிச்சூறு கலர் சேஞ்ச் ஆகிவிட்டால் ஃப்ரை மலு தண்ணுவேன் நெக் புக்கா கடையினா பேஸ்ட் பார்த்து ஆயில் செப்பரேட் ஆகிட்டால் ஃப்ரை மல் தண்ணுவேன் இஞ்ச மலத்துனா மஸ்து லாய்காப்பிடு டேஸ்ட்டு ஒரு ட்ரை மல்து தூள் பொக்கனைக்கு நீர் பார்த்து பொருளை மிக்ஸ் மலு ರುಚಿಕ ಬಾಡ ಉಪ್ಪು ಚೂರು ಮಂಜಾಲ್ದ ಪುಡಿ ಪಾರ್ದು ಪೊರ್ಲು ಮಿಕ್ಸ್ ಮಲ್ತ ನೋಡು ಮಿಕ್ಸ್ ದಾಯಿ ಬೊಕ್ಕ ರೆಡ್ಡಿ ಮುಚ್ಚು ನಿಮಿಷ ಕುದಿಪನವೇ ಯಾರ ಒಳಗೆ ಟೇಸ್ಟ್ ಬ್ಯಾಲೆನ್ಸ್ ಆಗಿದೆ ಅರ್ಧ ಚಮಚ ಸಕ್ಕರೆ ಸೇರಿಸೋನ್ದಲ್ಲೇ ನೆಕ್ಲಿಗೆ ಇಷ್ಟು ಇತ್ತಂದ್ರೆ ಸೇರಿಸೋಲಿ ಇದಿಂದ ಸ್ಕಿಪ್ ಮಲ್ಪೊಲಿ ನೆಕ್ ಬುಕ್ಕ ಪೊರ್ಲು ಕ್ಲೀನ್ ಮಾಲ್ತದಿದ್ದ ಲಾಂಬುನು ಪಾಡೊಂದುಲ್ಲೆ லாம்புன்னு சூறு பெரு பெச்ச இருக்கு மஞ்சள் பொடி உப்பு பார்த்து பொருள் கிளீன் பண்ண தந்தேன் கொஞ்சம் முச்சளை 15 பதினேழு நிமிஷம் வெய்ப்பாகணுவேன் லாம்பு நீர் பூ பண்ணி தவிர கூட நீர் பாடுனாக்க தேச்சி லாம்பு வேக பேத்து பதினேழு நிமிஷம் யாவுண்டும் சோறு கரம் மசாலா பொடி பாடு பொருளை மிக்ஸ் பண்ண ಲಾಸ್ಟ್ ನೆಕ್ ಕರ್ಬಲ ಬೊಲ್ಲು ಕಲ್ಲಿ ಬೆಚ್ಚ ಮಲ್ತದು ವಾಡೋಡು ಲಾಂಬುಡು ಅಲ್ಲ ವಿಷದ ಅಂಶ ಅವು ಒಪ್ಪುಂಡು ಒಂದು ಇಡೀ ನಮ್ಮ ಊರ್ದ ಲಾಂಬುದ ಮಸಾಲೆ ರೆಡಿ ಆಪುಂಡು